இன்றைய மன்னா யோவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு. நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த வசனத்துல முதலாவது ஆண்டு உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், நீங்கள் கர்த்தருடைய ஜனம். அநேக நேரங்களிலே நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆழமான விசுவாசம் இருக்கு, நான் கர்த்தருடைய பிள்ளை, இயேசுவால ரட்சிக்கப்பட்டவன், இயேசுவால மீட்கப்பட்டவன். ஆனா சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில கடினமான பாதைகளில் போகும்போது நமக்குள்ளாக ஒரு கேள்வி வருகிறது, உண்மையாகவே நான் கர்த்தருடைய ஜனம் தானா? உண்மையாகவே நான் கர்த்தருடைய பிள்ளை தானா? நான் கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தா ஏன் என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குது? ஏன் என்னால விடுதலையோடு இருக்க முடியல? ஏன் என்னால சுகத்தோடு இருக்க முடியல? பல கேள்விகள் நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை கொண்டு வருகிறது. உண்மையாகவே நான் கர்த்தருடைய ஜனமா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீ என்னால் மீட்கப்பட்டவன், என்னால் தெரிந்தெடுக்கப்பட்டவன், நீ என்னுடைய ஜனம். நீங்க கர்த்தருடைய ஜனமா இருக்கிறபடினால் இந்த வசனத்தின் கடைசி பகுதியில சொல்லப்பட்டிருக்கு, வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்துல கர்த்தர் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஒரே ஒரு காரணம், நீங்கள் கர்த்தருடைய ஜனம். ஒரே ஒரு காரணம், நீங்க இயேசுவால மீட்கப்பட்டவர்கள், இயேசுவாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவாலே ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், இயேசுவாலே வழி நடத்தப்படுகிறவர்கள். ஆகவே நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களை உம்முடைய ஜனமாக பார்க்கிறதுக்காக நன்றி, உம்முடைய ஜனமாக அழைத்ததுக்காக நன்றி. கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகள் மீது வைக்கப்படுவதாக, கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிப்பதாக, கர்த்தருடைய கரம் பலப்படுத்துவதாக இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில தங்கியிருப்பதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.